மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததும் ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ. நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தாண்டி எந்தன் ஆவல் மீற. வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தாண்டி எந்தன் ஆவல் மீற. வளையல் ஓசை ராகமாக இசைத்தே வாழ்த்து பாடலை, ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை. நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தரைமேல் நானும் காற்று வாங்கி விண்ணை பார்க்க, கடல் மேல் கூட்டம் ஓடி வந்து கண்ணை பார்க்க, கரை மேல் நானும் காற்று வாங்கி விண்ணை பார்க்க, கடல் மேல் கூட்டம் ஓடி வந்து கண்ணை பார்க்க, அடடா நானும் மீனை போல கடலில் வாழக்கூடுமோ, அலைகள் மெல்லியாடையாக உடலின் மீது ஆடுமோ, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததும் ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ. அண்ணா வணக்கம் அண்ணா.
வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லெல்லாம் கலண்டு
அண்ணே இப்படியே சொல்லி சொல்லி ஒரு பல்லு போச்சு, கொன்று பாத்துக்கோங்க உங்களை.
பல்லாயிரத்து நூறு ஆண்டு நீ வாழ விடும் அம்மா.
மிக்க மகிழ்ச்சி அண்ணா.
அம்மா
என்னை அழைத்ததின் காரணம் ஒரு ஒக்கம் இருந்தாலும் கூட அப் ஏய் என்ன எங்க அண்ணன் மட்ட தட்டியே பேசிக்கிட்டு இருக்கேன், நானும் முதல்ல வந்து பாத்துக்கிட்டு இருக்கேன்.
விஷயம் தெரியும். விடுமா விடுமா, உங்க அத்தாச்சி தானே, வேற யாரும் பேசுவா?
ஆயிரம் தான் இருந்தாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வருங்கால கணவர் இப்படி பேசுவது தவறுன்னு உனக்கு தெரியல?
ஆ அறிவு வேணா சொல்லு. நாத் நாத்து நான் சொல்றதை கேளு.
அறிவு கட்டவள, அறிவு கட்டவள, சொல்ல வச்சுக்க மாட்டே நீ?
அந்த ஆளு எந்திரிச்சு மட்டும் உட்காரு, உட்காந்து மட்டும் எந்திரிக்க சொல்லு.
ஆ யாரை பார்த்து என்ன வார்த்தை என்ன நீங்க?
அப்பா இந்தாயா, நீ உட்காந்து வாசியா வேலை பாரியா, உன்னை சொல்ல சொன்னாங்களா?
அண்ணே இங்க பாருங்க, கிழவனானாலும் தலை நரைச்சாலும் கொட்டாச்சியில தண்ணி தூக்குற வரைக்கும் கூட ஆம்பளைக்கு வீரம் குறையாது.
ஆ ம் ஆட்ரா
உண்மைதானே அண்ணா?
எங்க இருங்க,
செஞ்ச
என்ன
நீங்க சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். உட்காந்துட்டு எந்திரிக்க மட்டும் சொல்லுங்க அவரை.
போயாம உட்காந்து உட்காந்து எந்திரிக்க
அந்த பிள்ளைக்கு அது வருத்தம் இல்லை, இந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் உட்காந்த மாதிரியே தானே இருக்கு.
ம் என்ன இருந்தாலும் தங்கச்சி பத்தியா
அதனால பாத்துக்க, எங்க அண்ணனை பகச்சுக்கிறாத உனக்கு நல்லதில்லை சொல்லிட்டேன்.
தெரிஞ்சு
ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் அண்டி தான் நீ வா.
தேவையில்லை
ஏய் கேரு, பூவோடும் பொட்டோடு இருக்கணும்னா நான் இருக்கணும்.
அண்ணே அண்ணே பேச்ச விடுங்கண்ணே. இந்த அண்ணன் வேணாம்ல, ஏழு அண்ணன்ல வேற அண்ணன் யாருன்னு நீ முடிவு பண்ணு. அண்ணே உனக்கு வேற போட்டு பாக்குறேன். என்ன
எனக்கு பெட்ரோமாக்ஸ் லைட் தான் வேணும்.
ஏன் உங்களுக்கு டியூப் லைட் வேண்டாமா?
ஐயோ ஐயோ,
ஐயா சரி, அழைத்ததில் காரணம் என்ன?
மாமுனிவர் வந்திருக்கிறார்.
ஆனா இப்படியும் குடும்பம் இருந்தா நல்லா தாயா இருக்கும். எகுத்த வீட்டுக்காரங்க விடிய விடிய சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஐயா உன்னை கொல்ல போறேன் பாத்துக்க.
உங்க குடும்பமே சிரிப்பு குடும்பமா போயிடும்.
மாமுனிவர் நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
நாரத மகாமுனிவர் நம்மை தேடி நம்மிடத்துக்கு வந்திருக்கிறார்.
ஆமாம் ஐயா.
அழைத்து வாருங்கள் அண்ணா. வணக்கங்க சுவாமி.
வாழ்க வளமோடு.
வரவேற்பு கொடுப்போமா?
ஆமாம்மா.
திருமால் புகழ் பாடி
எத்தனை இன்ச்சு?
திருலோகம் தனி நாடும் தெய்வகருள் தூதுவரே வருகவே. ஆ ஆ திருமால் புகழ் பாடி திருலோகம் தனி நாடும் இவருள் தூதுவரே வருகவே. உங்கள் திருவடிகள் சரணமாசி தருகவே, திருவடிகள் சரணமாசி தருகவே. சாமிய சுத்தன ஓய்வில்லாது பணி புரிந்து உலகமெல்லாம் சுற்றி வந்து உண்மை எங்கும் ஓங்க செய்யும் சுவாமியே, தினம் உழைக்கு முயர் உத்தமரே வருகவே. ஓய்வில்லாது பணி புரிந்து உலகமெல்லாம் சுற்றி வந்து உண்மை எங்கும் ஓங்க செய்யும் சுவாமியே, தினம் உழைக்கு முயர் உத்தமரே வருகவே. மங்களம் கூடவே எங்கள் குலம் வாழ்கவே,
மங்களம் சூடவே எங்கள் குலம் வாழ்கவே.
நாடி வந்த நாரத முனி சுவாமியே, என்னை நாடி வந்த நாரத முனி சுவாமியே. திருமால் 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 புகழ் பாடி திருலோகம் தனி நாடு இவரருள் தூதுவரே வருகவே. குறிஞ்சி திணை சோலையிலே குமரனருள் பார்வையிலே குருவிலாது வாழும் எங்கள் கூட்டமே, தினம் கொண்டாடி பாடி ஆடும் ஆட்டமே. ஆ குறிஞ்சி திணை சோலையிலே குமரனருள் பார்வையிலே குருவிலாது வாழும் கூட்டமே தினம் கொண்டாடி பாடி ஆடும் ஆட்டமே. செந்தினை சோலையில் நல்ல இந்த வேளையில்,
செந்தினை சோலையில் நல்ல இந்த வேளையில்
நாடி வந்த நாரத முனி சுவாமியே, எமை நாடி வந்த நாரத முனி சுவாமியே. வணங்குகின்றேன் சுவாமி. என் அண்ணனுக்கும் தோழியர்க்கும் எமக்கும் என் நாட்டு மக்கள் அனைவருக்கும் நல்லாசி கூறுங்கள் சுவாமி. ஆட்ட பிரமாதம்.
இன்னைக்கு தான் ஆடுறீங்களா? எப்போ
ஒரே ஆட்டம் கட்டி ஆடிட்டு தான் சாமி இருக்காங்க.
வெத்தலாட்டம்
நீங்க ஆடுறப்ப அந்த பிள்ளையா சிரிக்குது.
அது ஆடுது ஆடாம இருக்குங்கிற மாதிரி சந்தேகம்.
சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழ்.
ஐயே,
அது அடுத்த
என்னண்ணே
அந்த பழக்கமே வேணாம்.
சீனுக்கு
நீங்க முதல்ல கிளம்புங்க. முதல்ல
எங்களையே போக சொல்ற பெரிய மனுஷன் நிற்கிறாரு, வரவேற்பு கொடுத்துருக்கேன், வாழ்த்து கொடுப்பாரு.
அவர் வே அவர் வேற வேலையா இருக்காரு.
சித்திரமும் கைப்பழக்கம்.
சொல்லலையா? அந்த பழக்கம் கூடாதுன்னு தான் தலையால்
ராணி
எந்த
அடிச்சுக்கிறேன்.
என்ன நீங்க போக சொல்லிட்டீங்களா ராணி?
எந்த பழக்கம்?
ஆ நான் வரமாட்டேன்.
இங்கே நான் சொல்கிறேன் கேள், உனக்கு அந்த பழக்கம் பிடிக்காது.
ஏன் அண்ணன் போக சொன்னார் வா.
நான் சொல்கிறேன் கேள்,
அவர் சொன்ன கேளு, வா போ.
நான் போக மாட்டேன்.
அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் வருவோம் வா.
எனக்கு புரியுது. நீ அது என்னன்னு போ, அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீ முயற்சி பண்ணுற போ.
டேய் நல்லா புரிஞ்சுக்கய்யா.
அதெல்லாம் உனக்கு நான் சொல்லித்தர மாட்டேன் போ. அது நானாக யூஸ் பண்ணிக்கிடுவேன். அந்த வேலை கூடாதுன்னு தான் எல்லா டாக்டரும் தலையால் அடிச்சுக்கிறேன்.
என்ன
அதில் ஒரு சேலம் சிவராஜன் ஒருத்தர் செத்தே போனாப்புல.
எதுக்கு
அந்த என்னமோ சொன்னேன் ஒரு பழக்கம், அதுதான் அந்த பழக்கம் கூட.
சித்திரமும் கைப்பழக்கம்?
அது கண்ணெல்லாம் வட்டக்கண்ணு விழுந்துடும்,
எதை சொல்றீங்க நீங்க?
டொக்கு விழுந்துடும் கண்ணெல்லாம். ஆமாம், ஐயா இந்தா நீ எப்படி பாப்பியா கொன்று.
செந்தமிழ் நான் பழக்கம் என்ன?
அதுல அந்த பழக்கம் வேறையா சாமி? சரஸ்வதி குடியிருக்க நாவு உனக்கு சத்தியமா அதுனா தெரியாது. போ, சொல்றதை கேளு போ. எதுக்கு அதெல்லாம் முயற்சி பண்ற? தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க.
தெரியாம சொல்லிவிட்ட பாரு. நீ போயிட்டு வா, உனக்கு எவ்வளவு சம்பளம்?
அதுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. நல்லது தங்கச்சி.
அண்ணே ஆ வந்துட்டேனே.
ஆமா, ஒரு நல்ல மனுஷன் தான்.
சரிங்கண்ணே.
அவர்கிட்ட நல்லபடியா பேசி குடும்பத்தினுடைய பேரை காப்பாற்றணும்.
சரி
என்ன அவர் தான் கைப்பழக்கம் இருக்குன்னு.
கேளு, அந்த பிள்ளை கேட்கறத விடுனே. ஏனே?
பழைய நோட்டுகள், பழைய புஸ்தகங்கள், இது மாதிரி உங்க வீட்டுல வேஸ்டா இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வாங்க.
வேஸ்டா தான் கிடக்குது.
ஐயோ சாமி, நம்மளை தேடி வண்டி வருது.
இழுச்சாப்பல உன்னை தேடி வண்டி வரும் சொல்லியா?
ஏங்க
என்னடி என்ன
இதுல என்ன வேற கூட்டி சேர்த்துக்கிற?
அவர்கிட்ட ஒன்று ஒன்று கேட்கட்டுமா?
என்ன கேட்கிற கேளு.
நீங்கள் ஒன்றும் கோவப்பட மாட்டீங்களே? ஆ பணம் காசெல்லாம் வேணாம், ம் சொத்து சொத்தெல்லாம் வேணாம்.
சும்மா கேளு. ஆ வேற என்னதான் கேட்கிற?
அவர் வந்ததுக்கு ஒரு புள்ளைய கொடுத்துட்டு போக சொல்லுங்க.
அது சரி.
இருக்கிற ஆளுகெல்லாம் பெரிய ஆளுகளா இருக்க, சின்ன பிள்ளையெல்லாம் தூக்கி கையில் எடுத்துட்டு போவார்ப்பா. அவர் எங்க
ஆஹா, அவர் தான் கூடு விட்டு கூடு பாய் வராம.
சேம் மாடல் வண்டி, உனக்கு தெரியாது, வா போலாம். ம்.